இதெல்லாம் அருவருப்பானது, அருவருப்பானது. அன்புமணி அவர்களே தன்னுடைய மாவட்ட செயலாளர்கள்ட்ட சொல்லி அந்த படத்துக்கு பேனர் கட்டக்கூடாது, போஸ்ட் ஓட்டக்கூடாது, கூட்டம் கூட்டிட்டு போகக்கூடாது, இன்னும் சொல்லப்போனா கட்டுன பேனரை கூட அவுக்க சொன்னது இருக்குல்ல, இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்றதில்லை. இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்றது, காலம் பதில் சொல்லும், அந்த சமூகமே பதில் சொல்லும். இதெல்லாம் என்ன? அப்ப அதிகாரத்துல இருக்கிறவங்க அதிகாரத்தை கேள்வி கேட்ட நிலையில அரசு கருவறுக்கிறதுங்கிறது அது அவர்களுடைய விளையாட்டு. ஆனால் இந்த சமூகத்துல பிறந்த ஒருத்தருடைய வரலாறே வேற இருந்ததுங்கிறது இருக்குல்ல, உண்மையா சொல்றேன், காலம் பதில் சொல்லும், அந்த சமூகமும் பதில் சொல்லும்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லாரும் இயக்குனர் கௌதமன் அவர்களுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பார்த்துருப்பீங்க. என்னுடைய படம் ஓடாமல் போனதுக்கு, அதாவது படையாண்ட மாவீரா படம் ஓடாமல் போனதற்கு மிக முக்கிய காரணம் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான். அவர் ஒவ்வொரு பாமக மாவட்ட செயலாளர்களையும் கூப்பிட்டு படத்தை ஓட வைக்கக்கூடாது, நீங்கள் ஏதாவது பேனரை வச்சுருந்தீங்கன்னா அந்த பேனரை கழட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லி தான் என் படம் வந்து பெரும்பகுதியாக ஓடலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்கிறாரு. கண்டிப்பாக அப்படியாப்பட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து அண்ணன் கௌதமன் அவர்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து அப்படி சொன்னதை ஏதாவது ஆதாரம் வச்சிருப்பாரு. அந்த ஆதாரத்தை விரைவில் வந்து காட்டுவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நாம் என்ன கேட்குறோம் அப்படின்னா, படையாண்ட மாவீரா தோல்விக்கு வந்து அன்புமணி அவர்கள் வந்து காரணம் அப்படின்னு நீங்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறீங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டை விட்டுட்டு நான் என்ன கேள்வி கேட்குறேன் அப்படின்னா, படையாண்ட மாவீரா தமிழகத்தில் எத்தனை திரையரங்குகளில் நீங்கள் வெளியிட்டீங்க, எத்தனை ஸ்க்ரீன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா படையாண்ட மாவீரா வந்து வந்தது, அதையெல்லாம் தாண்டி வன்னியர் பெல்ட்டுகளாக இருக்கிற சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, விழுப்புரம் இந்த மாவட்டங்களில் எத்தனை திரையரங்குகளில் இல்லை எத்தனை ஸ்க்ரீன்ஸ் அப்படின்னு சொல்லப்படுகின்ற எத்தனை இடங்களில் நீங்கள் முதல் நாள் இல்லை முதல் நாளோ இரண்டாவது நாளோ மூன்றாவது நாளோ காட்சிகளை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டீங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரே ஒரு தேட்டரில் வெளியிட்டீங்க. எங்கள் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா தேட்டரில் வரவே கிடையாது. நாங்கள் ஒரு வாரம் கஷ்டப்பட்டு ஒரு வாரமாக வந்து நடையோ நடந்து திரையரங்கு உரிமையாளர்கள்கிட்ட போய் நின்று, ஏங்க வந்து பார்த்தீங்கன்னா படையாண்ட மாவீரா படம் எடுத்துகிட்டு வர மாட்டேங்கிறீங்க, அந்த படத்தை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அந்த படம் ஓடும், கண்டிப்பாக நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது கியூபு கூட வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து பணம் வந்து கொடுக்கல படத்துடைய சைடு இருந்து, நாங்கள் எப்படிங்க வந்து பார்த்தீங்கன்னா படத்தை எடுத்துகிட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற 3 தேட்டர் உரிமையாளர்களும் சொல்லி ஒரு வாரம் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கஷ்டப்பட்டு உட்காந்து ஒரு தேட்டரில் எடுத்துகிட்டு வந்து 2 ஷோ வந்து படையாண்ட மாவீரா ஓட்டணும். ரெண்டாவது நாளே வந்து பார்த்தீங்கன்னா படத்தை எடுத்துட்டாங்க. ஏன்னா இரவு காட்சிக்கு யாருமே வந்து பார்த்தீங்கன்னா போகலை. ஒரே ஒருத்தர் கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு போகலை. ஏன் போகலை அப்படின்னா, பெரும்பகுதியாக அந்த முதல் நாள் நீங்கள் வெளியிட்டீங்க தெரியுங்களா, அப்பொழுது இந்த திரைப்படம் வந்து அனைத்து திரையரங்குகளையும் பெரும்பகுதியாக வன்னியர் பெல்ட்டுகள் இருக்கிற ஊர்களில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியிட்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த திரைப்படம் பல லட்சம் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேடி போய் பார்த்துருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க? அதை பற்றி எந்த கவலையும் படாமல் என்னுடைய படைப்பு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட பேசும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வெறும் வந்து பார்த்தீங்கன்னா 120 தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிட்டு, அதாவது 120 ஸ்க்ரீனில் வந்து ரிலீஸ் பண்ணிட்டு ரெண்டாவது வாரமே வந்து பார்த்தீங்கன்னா 85 ஸ்க்ரீனாக போயிடுச்சு. மூணாவது வாரம்லாம் வந்து 30 ஸ்க்ரீனுக்கு போயிடுச்சு. அதாவது ஒரு 10 கோடி ரூபாய் போட்டிருக்கிற ஒரு திரைப்படம் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் குறைந்தபட்சமாக 300லேருந்து 400 தேட்டர்களில் முதல் நாள் வந்து வெளியிட்டு அது தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா 2 நாட்கள் வெற்றிகரமாக ஓடனாதான் நீங்கள் அந்த 10 கோடி ரூபாய் பணத்தையே எடுக்க முடியும். முடியுமா முடியாதா? 120 ஸ்கிரீன்ஸில் வெளியிட்டு படத்தை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வெற்றி படமாக மாற்ற முடியும்? சரிங்களா? டிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்னு சொல்லிட்டு 250 தேட்டருக்கு நீங்கள் பணம் கட்டுனீங்க. தயாரிப்பாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பணம் வாங்கி நீங்கள் உங்களுடைய நண்பர்கிட்ட கொடுத்தீங்க. அவர் எத்தனை தேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் உங்களுக்கு கொடுத்தாரு? 120 தேட்டர். 250 தேட்டர் வந்து பண்ண சொல்லி 120 தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா படத்தை கொடுத்தாரு. அப்போ கொடுக்கும்போது நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? இல்லைங்க, எனக்கு 250 தேட்டர் தான் வரணும், அப்போ எந்த வாரத்தில் அந்த 250 தேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா என் படத்துக்கு கிடைக்குமோ அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படத்தை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடுங்க அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கணும். அதையும் நீங்கள் சொல்லலை. இப்படி ஏகப்பட்ட வேலைகளை வந்து பார்த்தீங்கன்னா படத்தோட விஷயத்தில் பண்ணிட்டீங்க. வன்னியர் பெல்ட்டுகளில் வந்து பார்த்தீங்கன்னா படையாண்ட மாவீராவை எடுத்துட்டு வந்து நீங்கள் சேர்க்கலை. ஏன்னா வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தராக போயிட்டு நாங்கள் என்ன வந்து பார்த்தீங்கன்னா தேட்டருக்கு எடுத்துகிட்டு வர முடியுமா? எங்களுக்கு சினிமா பற்றிய புரிதல் இருக்கா? சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்க. வன்னியர்களுக்கு தேட்டரை பற்றின புரிதலோ இல்லை சினிமா டிஸ்ட்ரிபியூஷன் பற்றின புரிதலோ, இந்த படத்தை இவங்க கிட்ட போய் தான் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட் பண்ணி எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு வன்னியர்களுக்கு ஏதாவது தெரியுமா? எங்களுக்கு இருக்கிறது வன்னியர் சமூகத்தோடைய இன உணர்வு. மாவீரன் ஜெயகுரு அவர்கள் பற்றி வந்து பார்த்தீங்கன்னா கதைக்களம் தாங்கிய படையாண்ட மாவீரா படம் வருது, அதை நம்ம பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஓடி போய் இந்த திரைப்படத்தை பார்க்கலாம் அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் ஒவ்வொரு வன்னியர்களுக்கும் இருக்கும். நாங்களே செலவு பண்ணி நாங்களே படத்தை எடுத்துகிட்டு வந்து நாங்களே வந்து பார்த்தீங்கன்னா அது வெற்றி படமாக மாற்றணும் அப்படின்னா அப்போ நீங்கள் எதற்கு வந்து படம் எடுக்கிறீங்க, எதுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறீங்க, எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தயாரிக்கிறீங்க சொல்லுங்கள். மக்கள்கிட்ட நீங்கள் எடுத்துகிட்டு வந்து சேர்த்துட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்ற விஷயத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா கூட பிரச்சனை இல்லை. வன்னியர் பெல்ட்டுகளில் வந்து பார்த்தீங்கன்னா 8 மாவட்டங்களில் வெறும் 8 தேட்டரில் தான் முத நாள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டீங்க.
அப்போ 50-60 கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி போய் வந்து வன்னியர்கள் வந்து படம் பார்த்துட்டு வருவானா சொல்லுங்க? அவன் வேலை வெட்டி உணர்வே இருக்கட்டுங்களே, உணர்வு ரீதியாக வந்து பண்ண மாவட்டத்தில் ஒரு தேட்டருக்கு கொடுத்தீங்க, சேலத்தில், தருமபுரியில், கிருஷ்ணகிரியில் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஊர் பகுதிகள் எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு தேட்டர் கொடுத்தீங்க. 50 கிலோமீட்டர் இருக்குது ஒவ்வொருத்தனுக்கும். கிருஷ்ணகிரியில் இருக்கிற வன்னியர்கள் போயிடுவான், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த வன்னியர்களும் போயிடுவாங்களா? இல்லை தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிற வன்னியர்கள் மொத்த பேரும் பயணப்பட்டு போயிட முடியுமா சொல்லுங்க? அவங்களுக்கு நியர்பை வந்து பார்த்தீங்கன்னா 10-15 கிலோமீட்டரில் ஒரு 20 கிலோமீட்டரில் எந்த தேட்டர் இருக்கோ அதை நோக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் போவாங்க. இது சினிமா எடுக்கிற, சினிமா தயாரிக்கிற, சினிமா வெளியிடுற அனைவருக்குமே தெரியுமா தெரியாதா? அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? படத்தை வந்து சீரும் சிறப்புமாக மக்கள்கிட்ட இன்னும் சேர்த்துருக்கணுமா இல்லையா? ஆனால் நீங்கள் படத்தை சரியான முறையில் வந்து பண்ண எடுத்துகிட்டு வந்து சேர்க்கலை. சேர்க்காம போயிட்டு இன்னைக்கு தோல்வி அடைஞ்ச பின்னாடி இதுக்கெல்லாம் காரணம் அன்புமணி அவர்கள் தான் அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய தப்பு சொல்லுங்க. அன்புமணி அவர் ஒவ்வொருத்தருக்கும் ஃபோனை போட்டு படத்துக்கு போகாதீங்கன்னு சொன்னாரா? நீங்கள் பார்த்தீங்களா? என்ன நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம், என்ன பேசுறீங்க? உங்கள் மீதெல்லாம் மிகப்பெரிய மரியாதை வச்சிருக்கோம். படையாண்ட மாவீராலும் எங்களுக்கு மிகப்பெரிய முரண் இருக்கு, புரியுதுங்களா? ஏன்னா இந்தியாவில் இருக்கிற ஒட்டுமொத்த சத்திரியர்களுக்கும் தலைமை சத்திரியர்கள் வன்னியகுல சத்திரியர்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மேடையில் கர்ஜனை பண்ணவர் மறைந்த வன்னியர் சங்க தலைவர் மாவீரன் ஜெயகுரு அவர்கள். அப்படியாப்பட்ட ஒரு சின்ன வசனம் கூட படையாண்ட மாவீராவில் இடம்பெறல. ஏன் இடம்பெறல நான் கேட்க எங்களுக்கு இல்லை, இப்படி ஏகப்பட்ட காட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது, புரியுதுங்களா? இதற்கு முன்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா மாவீரன் அவர்களுடைய கதையை தாங்கி காடுவெட்டி அப்படின்ற ஒரு திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டாங்க. அதிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு புது விஷயங்கள் வந்து இந்த திரைப்படத்தில் இருக்கும் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்ப்போம். அந்த எதிர்பார்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் பூர்த்தி பண்ணிச்சா அப்படின்னு கேட்டால் பூர்த்தி ஆகலை. எல்லா பக்கம் எந்த பக்கம் திரும்பினாலும் தமிழ் தேசிய வாடை மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் இருக்கு. தமிழ் தேசியம் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா மாவீரன் அவர்கள் வந்து பேசினாங்கரா? வன்னியர் தேசியம் பேசலையா? ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சத்திரியர்கள் வன்னியர்கள் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேசலையா? வன்னியர் சமூகத்துடைய பல முன்னெடுப்புகளை பேசலையா? வன்னியர் சமூகத்தினுடைய பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேசவே கிடையாதா? நான் கேட்கிறேன், தமிழ் தேசியத்தை மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா பேசினாரா? பிரபாகரன் அவர்களை மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நேசிச்சாரா? கிடையாது. நீங்க காட்சிப்படுத்தும் போதே வந்து பார்த்தீங்கன்னா இதை அனைத்தையுமே காட்சிப்படுத்திருக்கணுமே. அப்பதானே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படைப்பு வந்து பார்த்தீங்கன்னா உண்மைத்தன்மையோடு இருக்கும். உங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா சந்தனக்காடு வந்து பார்த்தீங்கன்னா ஏன் ஒட்டுமொத்த வன்னியர்களுடைய வீடுகள்லையும் ஓடிச்சு மக்கள் டிவி வாயிலாக? ஏன் ஓடிச்சுன்னா அந்த உண்மைத்தன்மை அதில் நேர்த்தியாக இருந்தது. அந்த உண்மைத்தன்மை வந்து பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தில் இல்லையே.
மருத்துவர் ஐயா அவர்கள் எத்தனை காட்சிகளுக்கு வராரு? பல மேடைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா பாமக தலைவர், தற்போதைய பாமக தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை பற்றி பல மேடைகள்ல வந்து மாவீரன் ஜெயகுரு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்கிறாரு. அப்படியாப்பட்ட காட்சிகள் ஒரு இடத்துல எங்கேயாவது வந்திருக்கா? மாவீரன் ஜெயகுரு அவர்களோட வந்து பார்த்தீங்கன்னா உற்ற துணையாக வந்து பார்த்தீங்கன்னா கூட இருந்தவர் யாரு? அண்ணன் வைத்திய அவர்கள். வைத்தியா அவர்களுடைய கேரக்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா யார் நடிக்க வச்சீங்க? கிங்ஸ்லி அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு நடிகரை, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி நடிகரை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வலது கையாக அந்த திரைப்படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காட்சிப்படுத்திருக்கீங்க. வைத்தியா அவர்களுடைய கேரக்டருக்கும் கிங்ஸ்லி அவர்களுடைய கேரக்டருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சரியா? நான் கேட்குறேன், என்ன காட்சிப்படுத்துறதுலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய முரண்கள் வந்து பண்ணீங்களே. இதெல்லாம் யாருமே இந்த திரைப்படம் வெளியான பின்னாடி யாருமே எதுவும் பேசல, எதையுமே கேட்கல. புரியுதுங்களா? யாரும் எந்த குறையும் சொல்லலை. நீங்க தேட்டர் அதிக தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணலை. புரியுதுங்களா? என் படைப்பு பேசும் படைப்பு பேசும் அப்படின்னா படைப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மக்கள்கிட்ட எடுத்துட்டு போய் சேர்த்தனா தான் பேசும். புரியுதுங்களா? அதற்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு தற்போது திரௌபதி இரண்டாம் பாகம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாச்சு. அந்த திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா 450 ஸ்கிரீன்ல வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டாங்க. ஆனா இன்னைக்கு மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பெரும்பகுதியா போகாம வந்து பார்த்தீங்கன்னா வருத்தப்பட்டார் இயக்குனர் அவர்கள். புரியுதுங்களா? பல இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா படத்தை வந்து ஒரு வார காலத்திலே எடுத்துட்டாங்க. புரியுதுங்களா? 450 ஸ்கிரீன்ல வெளியாகியும் அவங்க போட்ட பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க முடியல அந்த திரைப்படம். புரியுதுங்களா? நீங்க போட்டது வந்து பார்த்தீங்கன்னா 11 14 கோடி படையாண்ட மாவீராவுக்கு. வெளியிட்ட தேட்டர் லிஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா 120, 120ல செகண்ட் வீக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 3 நாள் 4 நாள் கழிச்சே வந்து பார்த்தீங்கன்னா 85 தேட்டருக்கு வந்துருச்சு. எப்படி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது வெற்றி படமா மாற்ற முடியும்? வன்னியர்கள் தலை மேலேயே கட்டுவீங்க, இல்லைன்னா பாமக தலை மேல கட்டிடுவீங்க. புரியுதுங்களா? படைப்புகளை எடுத்துட்டு வந்து அன்புமணி அவர்களை பற்றி வந்து பேசல. இந்த படத்துல மிகப்பெரிய ஒரு முரணையை பண்ணி வச்சிருந்தீங்க. மாவீரன் அவர்கள் இறக்கும் போது வந்து பண்ண யாருமே பார்க்கலையா? அப்போலோவில் வந்து பண்ண யார் பணம் கட்டினாங்க சொல்லுங்க? அப்போலோவில் வந்து பார்த்தீங்கன்னா யார் பணம் கட்டினாங்க? மாவீரன் அவர்கள் 33 நாள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தார். அந்த 33 நாள்ல அண்ணன் கௌதமன் அவர்கள் எத்தனை நாள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் போய் பார்த்தீங்க? அவருக்காக வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை முறை நீங்க பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா கட்டினீங்க அவருடைய ஹாஸ்பிட்டலுக்கு சொல்லுங்க? இப்படிலாம் கேள்வி கேட்டா மனசங்கடம் தானே? இது திரும்ப கேட்டா மனசங்கடம் தானே? எப்படி நீங்க இப்படி பேசலாம்? அதை எப்படி பேசலாம்? நீங்க தோத்துட்டீங்க, புரியுதுங்களா? படத்தை சரிவர மக்கள்கிட்ட எடுத்துட்டு போய் சேர்க்கறதுல தோத்துட்டீங்க. தோத்ததை வந்து பாருங்க ஒத்துக்கவே மாட்டேங்கிறீங்க. ஒத்துக்காம வந்து பாருங்க உட்காந்துட்டு மக்களை குறை சொல்றீங்க, கட்சியை வந்து பாருங்க குறை சொல்றீங்க. என் படத்தை வந்து பாருங்க ஓட விடாம பண்ணிட்டாங்க.
சின்ன பசங்க கூட இப்படி பண்ண மாட்டாங்க. உங்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மரியாதை வச்சிருந்தாங்க எல்லாரும். அந்த மரியாதையை வந்து பார்த்தீங்கன்னா கெடுத்துக்கிட்டீங்களா? மகிழ்ச்சி, புரியுதுங்களா? அந்த மரியாதையை மொத்தமாக கெடுத்துக்கிட்டீங்க. மாவீரன் அவர்களுடைய வரலாற்றில் மருத்துவர் ஐயா அவர்களும் இல்லை, மருத்துவர் சின்ன ஐயா அவர்களும் கிடையாது, யாரும் கிடையாது. அப்படியாப்பட்ட ஒரு படைப்பை எடுத்து வச்சுட்டு பாமகக்காரங்க படத்துக்கு வரலன்னு வந்து பார்த்தீங்கன்னா குறை சொல்றீங்க. எப்படி இருக்கு பாருங்க. மாவீரன் அவருடைய குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்காக ஒரு வழக்கு போட்டாங்களே, அந்த வழக்குல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணீங்க அந்த குடும்பத்துக்கு சொல்லுங்க? ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குங்கண்ணா. உங்களுடைய படம் வந்து பார்த்தீங்கன்னா படைப்பு மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருந்தா கண்டிப்பா மிகப்பெரிய வெற்றி படமாக மாறி இருக்கும், புரியுதுங்களா? இன்னைக்கு அமேசான் பிரைம்ல எடுத்துட்டு வந்து இன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை பார்த்துட்டு உட்காந்துக்கிட்டு பல சாதியை சார்ந்தவர்கள் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த விமர்சனத்துக்கெல்லாம் முட்டு கொடுக்குற இடத்துல தான் பாமக ஆட்கள் இருந்தாங்க, புரியுதுங்களா? அவங்களையே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்த்தரப்பா வந்து பார்த்தீங்கன்னா மாத்தி பேசிட்டு இருக்கீங்க. பேசுங்க, தப்பு கிடையாது, புரியுதுங்களா? நல்லதும் கிடையாது. என் மனசுக்குள்ள அவ்வளோ கஷ்டம் இருக்கு. இங்க படைப்பாளிகள், இயக்குநர்கள் அப்படின்னு வரவங்க எல்லாரையுமே வன்னியர்கள் வந்து கொண்டாட முயற்சி எடுக்கிறோம் நாங்கெல்லாம், புரியுதுங்களா? ஆனா நீங்க சரிவர வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட உங்களுடைய படைப்புகளை சேர்க்கப்படாம எங்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா குறைகளை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லாதீங்க, புரியுதுங்களா? வன்னியர் சமூகத்தின் மீது குறைகளை வைக்காதீங்க.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.